நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் magalir urimai thogai பற்றின ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வங்கி கணக்கில் பணம் வந்துவிட்டதா செக் பண்ணி பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையான இந்த மாத சந்தா வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. மகளிரின் முன்னேற்றத்திற்காக தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் வழங்குகிறது. சம்பள தேதியுடன் குளறுபடி ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி இந்த தொகை வங்கி வரவு வைக்கப்படுகிறது. அதன்படி இன்று காலை அனைத்து கணக்குகளிலும் பணம் வந்து சேர்ந்து விட்டது. உங்களுக்கும் வந்ததா என்று செக் பண்ணிக்கோங்க. வரவில்லை என்றால் அருகில் உள்ள இ சேவை மையங்களை நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை கொண்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.